என்ன செல்லமாக்கா, உங்க வீட்டாள்கள் இப்படி ஆரம்பிச்சிட்டாவுல பிச்சை எடுக்க? தாய் தந்த பிச்சையிலேயே பிறந்தேன் அம்மா, என்றே நீ தந்த பிச்சையிலேயே வளர்ந்தேன் அம்மா.
ஜும் ஷுக் ஜுக்.
இப்ப ஏது எடுப்பாளுவோ? இவ்வளவு சொல்லியும் ஏன் கம்பு தான் வச்சிருக்காளுவோ? என்ன ஜென்மங்களோ!
ரோட்டோரம் பாட்டு சத்தம் கேக்குதா? கேட்கும் போது நெஞ்சம் எல்லாம் பதறதா?
என்னென்ன அசிங்கப்படுத்தணுமோ இவ படுத்திட்டு அலையுதா.
அழகியலே லலலலலா, இவள் ஒரு ஸ்டைலா லலலலலா.
என்ன இப்படி இறங்கிட்டாவோ? சே, புருஷன் மாதிரி கேவலப்படுத்துறதுக்கு நேர் பழவு போலயே.
ஐயா மாரே, அக்கா மாரே, மானமுள்ள தாய் மாரே, உங்களால ஏண்டத போடுங்கம்மா.
கொக்கர கொக்கரக்கோ சேவ கொக்கரக்கோ.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்த ஓம் ஐயனே, எங்கள் ஐயனே. ஐயா, உங்களால ஏண்டதை போடுங்கய்யா, வேடிக்கை மட்டும் பார்க்காதீங்க ஐயா.
தூர போயிருமா.
கொட்டடிங்க கொட்டடிங்க, கும்மி அடிங்க கும்மி அடிங்க, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க.
என்ன கேவலப்படுத்துறா சி.
போடுங்க ஐயா போடுங்க, சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. பொண்டாட்டியை விரட்டி விட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். பொண்டாட்டியை விரட்டி விட்டா பொண்டாட்டி ஏதாவது நாங்க வித்தை தான் காட்ட முடியும். கயிறு மேல நடக்கிறேன், கயிறு மேல நடக்கிறேன், காசல்லி போடுங்க, காசல்லி போடுங்க. என் புருஷன் பாக்காரா? பாக்கட்டு நல்லா கேவலப்பட்டுட்டோம், அப்பதான் வீட்டுக்கு கூட்டு போவார்.
ரோட்டோரம் பாட்டு சத்தம் கேக்குதா? கேட்ட ஜனம் எல்லாம் காசு போடுதா?
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. இந்த வாரேன் நானும் கயிறு மேலே வாரேன், தலைகீழ நடக்க. தத்தை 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 பல தத்தை செஞ்ச வித்தை, எல்லாருக்கும் நான் ஒரு வித்தகாரி.
பிச்சை பிச்சை பிச்சை, நாங்க எல்லாரும் பிச்சை, நீங்க போட்டால் நாங்கள் வாழவோம் மோட்சத்தில்.
மன்மத ராஜாக்கள் பிச்சை போடுங்கள், பிச்சையை வாங்கிதான் வாழ்வோமே.
ஹே மன்மதன் கென குடுகுடுடா, மன்மதன் கென டுடுடுடா, மன்மதன் கென டுடுடுடா, ஹா ஊ ஆஹா ஹா.
ஏ வித்தக்காரி குக்கு, ஏ வித்தக்காரி குக்கு.
எங்கள் வித்தையை ஏற்று பிச்சை போடுங்கள்.
எண்ணிக்கை குக்குக்கு குறையாமல் குக்குக்கு, நீங்கள் எல்லா பிச்சையும் தட்டில் போடுங்கள். ஏம்மா, கயிறு அந்த போற மாதிரி இருக்க, நிறுத்திருமா. காசு எதுவும் சேர்ந்ததா ஏஞ்சல்? எல்லாம் நம்ம ஆளுங்க, நம்மளை விட பிச்சைக்காரங்க, ஒத்த பைசா போடல. அட கடவுளே, இதுக்குதான் உசுரை கொடுத்து இங்க பண்ணமா? இங்க பண்ண வித்தைய பத்துக்கத்து ஊர்லயாட்டி செஞ்சிருக்கலாமே.
காசு போடாதவங்க மூஞ்சில கம்ப கொண்டு வீசுங்கக்கா.
சீ, கேவலப்படுத்துறா. இதுக்கு மேல நின்னோன்னா எல்லாரும் நம்மள தான் கேட்பாவோ. போயிருவோம்.
வித்தையெல்லாம் நல்லா பார்த்துட்டு பங்கஜக்கா புருஷன் காசு போடாம ஓடுதார் ஓடுதார் ஓடுதார்.
<laughs> என்னைய பகைச்சிட்டு கடைசியில பிச்சை எடுக்காளுவோ.
பேசாம கொட்டை கொண்டு இவன் மண்டையில சொருவிடுவோம். இந்த கொட்டல் மூஞ்சடி வாங்கிக்கோ, கிழட்டு கிழவா.
எம்மா என் மூஞ்சி.
என்ன நெட்டக்காலா, வா மூஞ்சில எடுத்து அடிக்கணுமா?
உனக்கு திமிரு கூடி போச்சு.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
ஏ மனமே கலங்காதே, நெஞ்சோடு தயங்காதே.
கால் போன போக்கில் போ, படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான்.
ஓம் சாந்தி ஓம்,
சாந்தி ஓம், ஓம் சாந்தி
சாந்தி
ஓம் சாந்தி
ஓம்.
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 இதுக்கு மேலே நின்னா நமக்கு அசிங்கம், போயிருவோம். என்ன சுரேஷ் என்ன வாங்க.
வித்தையெல்லாம் நல்லா பார்த்துட்டு என் புருஷனும் கீதாக்கா புருஷனும் எஸ்கேப் ஆகுறாவோ.
எங்க வித்தையெல்லாம் பார்த்துட்டு காசு போடாம போறவனுக்கெல்லாம் பேதியில புடுங்கும். மிஸ்டர் கலவா, நீனும் மண்டையை போடலையா? ஏறி வாரேன், உன் மூஞ்சி அடிச்சு உடைக்கேன்.
நான் அடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக போறேன்.
இல்ல, அது முடியாது, அது நடக்காது.
எப்படி டீ சொல்லுத?
நான் தான் இப்ப கொட்டை வச்சு உன் மண்டையை அடிச்சு உடைச்சிருவேனே.
யாத்தாடி.
பங்கூஸ் இறங்கு, எல்லாரும் போயிட்டாவோப்போ.
அட கடவுளே, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கலெக்ஷன் கூட அவளைய.
பார்த்துக்கிடலாம்க்கா. அடுத்து வேற ஏதாவது பிளான் போடுவோம். இல்லைன்னா ஒன்று வீட்டுக்கு கூட்டு போகணும், இல்லைன்னா காசு போடணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கணும்.
என்ன எதுவுமே சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. எப்படித்தான் சமாதானப்படுத்துறது இவங்க புருஷன் மாற?
பேசாம பார்ப்போம். அடுத்த எபிசோட ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியதான். அப்பதான் இவங்க வெக்கப்பட்டு நம்மளை கூட்டு போவாவோ.
என் வீட்டுக்கு போகணும், என் பிள்ளைகளோட இருக்கணும், என் புருஷனோட போய் இருக்கணும். பிச்சை எடுக்கணும்னாலும் சரி, அடுத்த எபிசோட்ல பிச்சை எடுத்து இவ்வளவு காவலப்படுத்திடுவோம்.
இப்ப மட்டும் என்னமா பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இது தனியா வேற பிச்சை எடுக்க போறோமா? வேணாங்க.
எப்பா என்ன அசிங்கப்படுத்துதல்வோ கடவுளே.
அங்க மொட்டை கிழவியும் பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி இருக்காவோ, அவங்கள கூப்பிடுங்க. எங்க வாங்க. துட்டு கேப்பாளவோ, ஓடிடுவோம்.
பிச்சைக்காரங்களுக்கு கூட பிச்சை போட மனசே இல்லாத ரெண்டு பிச்சைக்காரங்கள் வாங்கல் வாங்கல், தெரியாத மாதிரியே ஓடிடுவோம்.
ஏன் மாமியை பொல்லாத கிளவிக்க ஓடிட்டு பத்தியலா?
ஏமா நீ இறங்கம்மா, நீ என்னம்மா இப்படி ஒரு மாதிரி சுருண்டு கிடக்க, உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு, இறங்கம்மா.
சிக்கு உளுந்துட்டுக்கா. நேரம் ஆகணும், நேரம் ஆகணும்.
சரி, கயிறகரெல்லாம் அவுத்து போட்டு டெண்டுக்குள்ள போய் படுப்போம்.
ஆண்டி ஆண்டி, அது டெண்டு இல்ல டெண்டு.
எனக்கெல்லாம் அவ்வளவா இங்கிலீஷ் தெரியாதுமா, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லுத, ஏதோ என் பிள்ளைகளோ சொல்லி கொடுத்தது. சரி, டெண்டோ டெண்டோ, போவாங்க உள்ள போவோம்.
<laughs>